அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நாழல் கொற்றந்தை ப(ளி) என்னும் தமிழக கல்வெட்டு உள்ள பகுதி எது? நாழல் கொற்றந்தை ப(ளி) என்னும் தமிழக கல்வெட்டு உள்ள பகுதி எது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Anaimalai, option B Kudumiyanmalai, option C Arachalur, option D Pugalur. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி குடுமியான் மலை. இந்த வினாவிற்கான சான்றையும் பார்க்கலாம். பாருங்க, நாழல் கொற்றந்தை ப(ளி) என்ற தமிழக கல்வெட்டு எங்க இருக்கு அப்படின்னா குடுமியான் மலை பகுதியில் இருக்கு. இந்த கல்வெட்டு சமணர்கள் தங்குவதற்காக வெட்டப்பட்ட குகைகளுக்கு அருகில இந்த கல்வெட்டு இருக்கு. இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா பார்க்கப்படுது. இதுதான் இன்றைய வினா. நன்றி.